உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் anthiyur sudhagar, பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு விருச்சிக ராசி அன்பர்களுக்கு டிசம்பர் மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைவுகளும் அதனுடைய பலன்களும் எப்பேற்பட்ட மேன்மைகளை அளிக்கப் போகுதுன்றதை இந்த காணொலியில தெளிவாக விவரமாக பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. ஏன்னா இந்த மாதத்தில் உங்களுடைய ராசியிலேயே உங்களுடைய பத்தாம் வீட்டிற்கு அதிபதி சூரியன் நின்று ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு டைரக்டா பார்க்கக்கூடிய இந்த தருணம் சிவராஜ யோகத்தை உண்டாக்கிடும். ஒரு புறம் சிவராஜ யோகம், இன்னொரு புறம் புதன் ஆதித்யா யோகம் சொல்லுவோம். இந்த அமைப்பு இந்த இடத்துல உண்டாகுது. உங்களுடைய ராசிக்கு குறிப்பாக சொல்லணும்னா சனி பகவான் வக்கர நிவர்த்தி ஆகி நிற்கிறாரு. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு பாசிட்டிவான ஒரு சுச்சுவேஷன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தில் நிறைய கிரக மாற்றங்கள் உண்டாக போகுது, உருவாக போகுது. பெரிய லெவலில் உங்களுக்கு ஒரு நல்ல மேன்மைகள் அளிக்கக்கூடிய அமைவுகளை பற்றி அடுத்த காணொலியில் நம்ம தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். ஏன்னா இந்த அமைவுகள் இருக்கிறதுனால அந்த இருபத்தி ஐந்தாம் வருடத்திற்குண்டான முதற்படி இந்த டிசம்பர் மாதத்திலேயே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு மேன்மைகள் இந்த இடத்துல உண்டாகும். அவ்வளோ நல்ல அற்புதமான அமைப்பு இந்த இடத்துல இருக்குது. அதனால் முயற்சியை ஸ்ட்ராங் பண்ணுங்க. இந்த இடத்துல பலம் பெறக்கூடிய இடம் என்னன்னு கேட்டிங்கன்னா பத்தாம் இடம் பலம் பெறுது. எப்படின்னா பத்தாம் வீட்டிற்கு அதிபதி சூரியன் குருவால் பார்வை பெற்று தான் குருவை பார்க்கும் பொழுது சிவராஜ் யோகா அமைப்பு உண்டாயிடும். ஒன்று, பத்தாம் வீடு ஸ்ட்ராங் ஆயிடும். ரெண்டு, தனஸ்தானம், ரெண்டாம் வீடு இங்கே ஸ்ட்ராங் ஆயிடும். ஒரு ரெண்டாம் வீடு ஸ்ட்ராங் ஆகும் பொழுது அந்த வீடு குடும்பம் சார்ந்த இடம். குடும்பம் மட்டும் இல்லாம தனம், செல்வம், செல்வாக்குக்கு சார்ந்த இடம், வாக்கு சம்மந்தப்பட்ட இடம், இது எல்லாமே உங்களுக்கு பலம் பெறும். அப்போ இரண்டாம் பாவம் பலம் பெற்றுடும். மூன்று நாலு ஐந்தாம் பாவம் இருக்கு இல்லையா, அடுத்தது ஐந்தாம் வீடு குரு பகவானுடைய வீடு, அந்த வீடும் உங்களுக்கு பலம் பெற்றுடும். அப்போ ஐந்தாம் வீடுன்றது புத்திரபாகியம், பூர்வ புண்ணிய சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஒருத்தருடைய அதிர்ஷ்டங்கள் சார்ந்த இடம், ஆழ்ந்த சிந்தனைகளும் உங்களுடைய ஆசைகளும் சார்ந்த இடம், அந்த லட்சியங்கள் சார்ந்த இடம். அப்போ அந்த இடம் ரொம்ப ஹைலைட்டாக பலம் பெற்றும். அப்போ தெய்வ சம்பந்தப்பட்ட விஷயங்களும் அந்த இடத்துல கை கூடும். அப்போ ஐந்தாம் வீடு பலம் பிளஸ் ரெண்டாம் வீடு பலம், அடுத்தது பத்தாம் வீடு பலம். இந்த இடங்கள் பலம் பெறுவது மட்டுமல்லாம இந்த அமைப்பு எந்த இடத்துல உருவாகுதுன்னா இரண்டாம் வீட்டிலிருந்து உங்களுடைய ராசியிலேயே உருவாகுது. அப்போ உங்க ராசி பலம் பெறுது. அப்போ உங்க ராசி ஸ்ட்ராங் ஆகுது. உங்க ராசிக்கு அடுத்தது ஏழாம் பாவம் பலம் பெறுது. இப்ப பாத்தீங்கன்னா இந்த இடங்கள் பலம் பெறக்கூடிய இந்த மாதம் இது எல்லாமே உங்களுக்கு உண்டாகும். இதை சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு உருவாகும். ஃபர்ஸ்ட் உங்க ராசி. அப்போ உங்க ராசி ஸ்ட்ராங் ஆச்சுனாலே நீங்க செய்யக்கூடிய வேலைகள் இந்த மாதத்தில் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். இத்தனை நாளா யோசிச்சுட்டே இருந்திருப்பீங்க, இப்ப சடனா ஆக்டிவ் ஆயிருப்பீங்க. இந்த அமைவு இந்த மாதம் மட்டுமேன்னு சொல்ல முடியாது. அடுத்து இதுக்கு முன்னாடியே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டிசம்பர் மாதத்திற்கு முன்னாடியே பத்து நாளைக்கு முன்னாடியே இதனுடைய ஆக்டிவ் இந்த குரு இந்த சூரியனுடைய இணைவு உருவாயிடும், இந்த பார்வை உருவாயிடும். அப்போ இத்தனை நாளாக வெயிட் பண்ண நீங்க இப்ப சடனா ஒரு முடிவு எடுக்கக்கூடிய ஒரு சூழல், சடனா இறங்கி அதை செயல்படுத்தி ஒரு சக்சஸ் அடையக்கூடிய ஒரு காலத்தை உருவாக்கிடுவீங்க. நீங்க பேசக்கூடிய பேச்சும் சரி செயலும் சரி ரொம்ப ஆக்டிவா இருக்கும். எடுக்கக்கூடிய முடிவுகள் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். உங்களுக்குரிய சில விஷயங்களை ஸ்ட்ராங் பண்ணிடுவீங்க. நீங்க இருக்கிற இடம் எந்த இடத்துல இருக்கிறீங்களோ அந்த இடத்த அந்த பேஸை ஸ்ட்ராங் பண்ணுவீங்க. அப்போ உங்களுக்குரிய சில விஷயங்கள் உருவாக்கக்கூடிய ஒரு நேரம் மண், பூமி, பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வீடு கட்டக்கூடிய யோகம், உங்களுக்காக ஒரு வீடு கட்டக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப நாளாக நான் நினைச்சிட்டு இருக்கேன், அதற்கு இப்போ அதற்குண்டான வாய்ப்பை உருவாக்கிட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைவு இந்த இடத்துல உண்டாயிடும். ஒன்று. ரெண்டாவது, உங்களுடைய இந்த இடத்தில் உங்களை சார்ந்த விஷயங்கள் அடுத்தது என்னன்னு கேட்டீங்கன்னா கனெக்ட் ஆகுறது ஏழாம் இடம் இல்லையா? திருமண முயற்சிகள் ரொம்ப நாளாக தடைப்பட்டு நான் போய் பார்த்தா அந்த பொண்ணு கல்யாணம் ஆயிடுது, என்னை வந்து பார்க்குற மணமகனுக்கு கல்யாணம் ஆயிடுது, ஆனால் என்னன்னே தெரியல எங்களுக்கு எனக்கு கல்யாணம் ஆகலை. திருமண முயற்சிகள் எடுத்தா எல்லா தகுதி இருந்து எல்லா திறமை இருந்து எல்லா ஆற்றல் இருந்து மிஸ் ஆகிட்டே இருக்கு. மணவரை வரைக்கும் போனா கூட தடைப்பட்டு வெளியில வரக்கூடிய நிலைமை சில இருக்கு. அப்போ இந்த நிலை மாறுமான்ற ஒரு சூழலில் இருந்த உங்களுக்கு அது மாறக்கூடிய ஒரு தரம் தருணம் மட்டுமல்லாம இது பெரிய லெவலில் டர்னிங் அளிக்கக்கூடிய ஒரு நேரமா இது உங்களுக்கு இருக்கும். அப்போ முயற்சிகளை ஸ்ட்ராங் பண்ணீங்கன்னா திருமணம் கைக்குடி வரப்போகுது ஒன்று. ரெண்டாவது, உங்களுடைய ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரப்போகுது. விருச்சக ராசி அன்பர்களுக்கு அதிக அளவில் பாதிப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா கிட்டத்தட்ட இங்கிருந்து அடிவயிறு வரைக்கும் பிரச்சனைகள் கொடுக்கும். சிலருக்கு கேஸ்ட்ரிக் இந்த இடத்துல வலிக்கிற மாதிரி இருக்கும், இங்கே அடிவயிறு வலிக்கிற மாதிரி இருக்கும், ரொம்ப வலி. இன்னும் சிலருக்கு வந்து ஒட்டுக்குடல் வர்ற அளவுக்கு அல்சர் சம்மந்தப்பட்ட வரைக்குமே பிரச்சனைகள் கொடுக்கும். இதனால சிலருக்கு அறுவை சிகிச்சையும் நடக்கக்கூடிய சூழலை உண்டாக்கிடும். இதனால ஒரு நல்ல ஜீரணம் இல்லாத ஒரு நிலை, உங்களுடைய கடந்த சனி வக்கர நிலைகளும் கிட்டத்தட்ட விருச்சிகராசி என்பவர்களுக்கு நாலஞ்சு வருஷமாவே நிறைய சிரமங்களை நீங்க சந்திச்சு வந்தீங்க. அஞ்சாறு வருஷமா உங்க வாழ்க்கையில யாருக்குமே இந்த நிலை வரக்கூடாதுன்ற அளவுக்கு. அப்போ இந்த மன அழுத்தங்களில் படுத்தா தூக்கம் இல்லை, பல யோசனைகள் பல சிந்தனைகள்ன்ற அளவுக்கு சில பிரச்சனைகளை கடந்து வந்துட்டீங்க. அப்படி தூக்கம் இல்லாம சரியான ஒரு உறக்கமும் இல்லை, சரியான ஒரு உணவு முறையும் இல்லை, எல்லாமே இங்க எதிர்மறைவா இருக்கு. இதனால ஆரோக்கிய பாதிப்புகள் சந்திச்ச உங்களுக்கு அதிலிருந்து மீண்டும் ஒரு ரிலீஃப் ஆகக்கூடிய ஒரு நேரம் தான் இது. அப்போ ஹண்ட்ரட் பர்சன்ட் உடம்புல இருக்கிற பிரச்சனைகள் நீங்க போகுது. அதனால எந்த பாதிப்பும் இல்லாத அளவுக்கு அதற்குரிய வாய்ப்புகள் கிடைக்க போகுது. அடுத்தது உங்களுக்கு ஸ்ட்ராங் ஆகக்கூடிய இடம் தனஸ்தானம். ரெண்டாம் வீடு குடும்ப சம்பந்தப்பட்ட இடம். குடும்பத்தில் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சு மன அழுத்தங்களை சந்திச்சு அமைதியா இருந்த குடும்பம், கௌரவமா இருந்த குடும்பம், மூன்றாவது நபர்களால் வந்த குழப்பங்களால இன்னைக்கு குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அண்டர்ஸ்டாண்டிங்குமே பாதிக்கப்பட்டு தேவையில்லாத தனம், செல்வம், செல்வாக்கு சார்ந்த குடுக்கல் வாங்கல் ரீதியும் இன்னைக்கு உங்களுடைய மனசை உடைக்கிற அளவுக்கு பாதிப்புகளை சந்த் கொடுத்து சந்திச்சிருப்பீங்க. அது எல்லாமே சரியாகக்கூடிய நேரம். டைவர்ஸ் ஆகக்கூடிய நிலைமைக்கு போன கணவன் மனைவி கூட ஒன்றிணைந்து மீண்டும் வாழக்கூடிய ஒரு தருணமா இது இருக்கும். கூட பிறந்தவங்க உடன் பிறப்புகளால் இருந்த பல மன அழுத்தங்கள் தாண்டி எல்லாத்தையும் நீங்கி சொத்து ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கூட சரி பண்ணி மீண்டும் ஒரு நல்ல கான்செப்ட் உருவாக்கக்கூடிய அளவுக்கு ஒரு வாய்ப்பை உண்டாக்கிடுவீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தனஸ்தானம் மட்டும் பிரச்சனை இல்லை, இப்போ பிரச்சனையில் இருக்கக்கூடியது சரியாகும் நினைக்க வேண்டாம். அதோட தனமும் செல்வமும் செல்வாக்கும் உங்களுக்கு பெருகும். எப்படின்னா ரொம்ப நாளா கடன் சுமைகளும் மன அழுத்தங்களும் பாதிப்புகளும், ஏன்னா ஒரு புறம் உங்களுக்கு வந்து பத்தாம் பாவம் இங்கே பலம் பெறுது இல்லைங்களா? அப்போ தொழில் ரீதியில நிறைய சரிவுகளை சந்திச்சு மன அழுத்தங்களுக்கு ஆளாகி நம்பிக்கை நாணயத்தோடு கொடுத்தவங்களுடைய நாணயத்தை காப்பாற்ற வாங்காத இடத்துல வாங்கி எல்லாமே பத்தஞ்சு கொடுத்து இன்னைக்கு கௌரவத்துக்கு ரொம்ப ரிஸ்க் எடுத்து மேனேஜ்மெண்ட் பண்ணியிருப்பீங்க. உங்களை தவிர வேற யாராலையும் இவ்வளோ வரவு செலவு பண்ணியிருக்க முடியாது. பட் இதில் என்னன்னா கடன் சுமைகள் மட்டும் இல்லாமல் வட்டிக்கு இன்ட்ரெஸ்ட் வாங்கி வட்டி கட்டி கட்டி கடன் சுமைகள் அதிகமாக இருக்கும். அப்போது இது எல்லாமே சரி செய்யறதுக்கு ஒரு நல்ல ஏதாவது ஒரு மேனேஜ்மெண்ட் வேணும். ஒன்றும் உங்களுக்கு இங்கே பலம் பெறது அஷ்டமஸ்தானத்துக்கு புதனும் இந்த சூரியனோட இணைஞ்சிட்டாரு, லாபஸ்தானாதிபதியும் புதனும் இங்கே இணைஞ்சிட்டார். அப்போ அஷ்டமஸ்தானன்றது என்ன? திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம். ரொம்ப நாள் நீங்க வந்து வறுமையில் இருக்கக்கூடிய இடத்துக்கு சார்ந்த அந்த இடம், அந்த வறுமை நீங்கக்கூடிய ஒரு சூழல் இந்த இடத்துல உருவாயிடும். அதே நேரத்தில் திடீர் லாபம், திடீர் அதிர்ஷ்டம் தொழில் சார்ந்த ரீதியில் உங்களுக்கு கிடைக்கும். வேலையில சிலருக்கு ப்ரொமோஷன் கிடைச்சி அதனால ஒரு ஊதிய உயர்வு கிடைக்கும். அந்த பத்தாம் பாவம் சூரிய பகவான் பலம் பெற்றிருக்கிறார் நான் சொன்ன இல்லைங்களா? அப்போ தொழில் சார்ந்த மேன்மைகள் ஒரு பக்கம் கிடைச்சிடும், தொழிலில் ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைச்சிடும். நீங்க ஒரு அரசியல் துறையில் இருந்தாலும் சரி, அரசாங்க துறையில் இருந்தாலும் சரி, அரசு உத்தியோகத்தில் ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட்ல இருந்து காக்கி சட்டை துறையில இருந்தாலும் சரி, அந்த இடத்துல சில வாய்ப்புகளால, ஏன்னா சூரிய பகவானுடைய வீடு இல்லையா, கம்பல்சரி செவ்வாய் பகவான் காக்கி சட்டை சார்ந்து அதிகாரப்பூர்வமான ஒரு சாதாரண ஒரு கான்ஸ்டபிள்ல இருந்து ஒரு பெரிய லெவல்ல இருக்கக்கூடிய துறையில அதிகாரப்பூர்வமா நம்பர் ஒன்னுல இருக்கக்கூடிய ஒரு எல்லா பவர்ஃபுல்லா இருக்கிறவங்கள வரைக்குமே அந்த லைன்ல இருக்கிறவங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த செவ்வாயும் சூரியனும் கனெக்ட் ஆகுது. அப்போ உங்களுடைய நேர்மைக்கும் உங்களுடைய அயராத உழைப்புக்கும் திடீர் புகழ், பேர் புகழ் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமா இது இருக்கும். அந்த சிலரெல்லாம் அவார்டு வாங்குவீங்க.
சிலரெல்லாம் ரெக்கார்டு பிரேக், இந்த இந்த ரெக்கார்டை யாராலையும் பண்ண முடியாதுன்ற அளவுக்கு இந்த நேரத்தில் அந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். பதவி உயர்வு உண்டாயிடும் வாழ்க்கையில. இது ஒரு நல்ல ஒரு கிரக இணைவு. ஏன்னா அந்த இந்த ராசியினுடைய அதிபதியும் பார்த்தீங்கன்னா பாக்யாதி பாக்கிய சம்பந்தப்பட்ட இடத்துல போய் நிற்கிறது நல்ல ஒரு அமைப்பு. அதனால நூறு சதவீதம் தொழில் பலம் பெறும், வேலை சார்ந்த இடம் பலம் பெறும், நீங்க செய்யற வேலையில் இருக்கக்கூடிய சிக்கல் நீங்கும். ஏற்கனவே மற்றவங்க செஞ்சு நீங்க பாதிக்கப்பட்ட அந்த தப்புக்கு நீங்க பாதிக்கப்படக்கூடிய நிலைமையெல்லாம் சந்திச்சு வந்து அது ஏதாவது இஷ்யூ ஆயிடுமோன்ற குழப்பத்தில் இருந்திருப்பீங்க. அது எல்லாமே சரியாகக்கூடிய ஒரு நேரமா இது இருக்கும். அப்போ தனம், குடும்பம் சார்ந்த இடம் பலம் பெற்றுடுச்சு, தொழில் வேலை சார்ந்த இடம் பத்தாம் இடம் பலம் பெற்றுடுச்சு. இது எல்லாமே இந்த டிசம்பர் மாதத்தில் ஒரு நல்ல ஆக்டிவான ஒரு அமைப்பு இருக்கும். அதுலேயும் உங்களுக்கு வந்து லாபஸ்தானம் பலம் பெற்றதுனால உங்களுக்கு மிகுதியான லாபத்தை உண்டாக்கக்கூடிய நிலம் உருவாயிடும். அந்த லாபஸ்தானம் மட்டும் இல்லாது முன் சகோதர ஸ்தானம், முன் சகோதரி சம்பந்தப்பட்ட இடம். அப்போ உங்க மூத்தவங்க கல்யாணம் ஆகாம இருந்தால் அவங்களுக்கு ஆயிடும். திருமணமாகி அவங்களுக்கு திருமண வாழ்க்கையில பிரச்சனை, பயங்கரமான குழப்பங்கள், என்ன செய்யறதுன்னே தெரியல அப்படின்னு நினைக்கக்கூடிய நிலைமையை சரி செய்யக்கூடிய ஒரு நேரம். அதுலேயும் அவங்களுடைய வாழ்க்கையில ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரக்கூடிய நேரம். இதுல குறிப்பா சொல்லணும்னா பஞ்சமஸ்தானம் இருக்கு இல்லையா, ஐந்தாம் இடமும் உங்களுக்கு பாதிக்கப்பட்டு கடந்த காலகட்டத்தில் இருந்த பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய ஒரு நேரம் இது. பஞ்சமஸ்தானன்றது லட்சியங்கள், நினைச்சதை முடிப்பீங்க, நினைச்ச இலக்கை அடைவீங்க. அது மட்டும் இல்லை, ஒரு ஒரு பஞ்சமஸ்தானம் பலம் பெற்றால் ஆசைகள், ரொம்ப நாள் ஆசைகள் நிறைவேறும். அது மட்டும் இல்லாம பூர்வ புண்ணிய இடம் இல்லைங்களா, அப்போ உங்களுக்கு புத்திரபாகியம் கிடைக்காத தம்பதிகளுக்கு புத்திரபாகியம் கிடைச்சிடும். அதுலேயும் அந்த இடம் பார்த்தீங்கன்னா பஞ்சமஸ்தானம்ன்றது பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த இடம். அந்த சொத்துக்களிலிருந்து எல்லாமே உங்களுக்கு கைகூடி வரக்கூடிய நிலைமைகள் உண்டாகும். ஆக மொத்தத்தில் இந்த காலகட்டங்கள் ரொம்ப மிகுதியான ஒரு காலகட்டங்கள். ஆக மொத்தத்தில் முயற்சி எடுங்க. ஒரு நல்ல உத்தியோகத்தில், அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்க படிப்படியாக அடுத்தடுத்து அடுத்து அடுத்துட்டு ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாக்கிடும். எந்த இடத்துல இருக்கீங்கன்னா அந்த இடத்துல இருந்து அடுத்த இடத்துக்கு போயிடுவீங்க. அந்த அளவுக்கு அந்த வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா இதுல குறிப்பாக சொல்லணும்னா உங்களுக்கு ஏழாம் பாவம், ஏழாம் இடம் பலம் பெறுது. அந்த ஏழாம் இடம்ன்றது உங்களுக்கு சுபகாரியம் மட்டும் இல்லாமல் பார்ட்னர்ஷிப் பார்ட்னர்ஷிப் சம்மந்தப்பட்ட தொழில், அந்த ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் நீங்க அது இன்னும் நல்லா அடுத்த கட்டத்துக்கு போகும். இல்லை ஏற்கனவே பிரச்சனை ஆயிடுச்சு, பார்ட்னர்ஷிப்புக்கு எனக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை எனக்கு வர வேண்டியது வந்தால் போதும், அதுக்கு ஏதாவது வழி கிடைக்குமா அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா அது கண்டிப்பாக இந்த நேரத்தில் அதை சரி செய்திருவீங்க. அப்புறம் நட்பு, நல்ல நட்பு, ரொம்ப நாளாக நல்ல பழகிய நட்பு, நல்ல கௌரவமான குடுக்கல் வாங்கல் எல்லாம் நல்லா இருந்தது. காரணமே சம்மந்தமே இல்லாமல் இன்னைக்கு எல்லாமே பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னு நினச்சி வருத்தத்தில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த நேரத்தில் அந்த பிரச்சனைகளை அழகாக சரி செய்து ஒரு நல்ல இலக்கை அடையக்கூடிய ஒரு நல்ல ஒரு நட்பு மீண்டும் ஒன்றிணைந்து நிற்கக்கூடிய ஒரு அருமையான தருணமாக இருக்கும். குறிப்பாக உங்களுடைய கிளைண்ட், நீங்கள் வேலையில் இருந்தாலும் சரி, வேலையில் நீங்கள் ஒரு ஒர்க் பண்ணிட்டு இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் தொழில் செய்து நீங்கள் வியாபாரம் பண்ணிட்டு இருந்தாலும் சரி, அந்த இடத்துல வரக்கூடிய கிளைண்ட்டை திருப்திப்படுத்திடுவீங்க. அந்த அளவுக்கு இந்த இடம் ரொம்ப பலமான ரீதியில் இருக்குது. மொத்தத்தில் இந்த காலகட்டங்கள் உங்களுக்குரிய ஒரு காலம். பஞ்சமஸ்தானம் புத்திர பாக்கியம் நான் சொன்னேன். உங்களுடைய பெற்ற பிள்ளைங்களுடைய வாழ்க்கையில் சில விஷயங்கள் தடைப்பட்டு நின்னால் அதை உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இது இருக்கும். திருமண விஷயங்களும் சரி, வேலை வாய்ப்புகள் சார்ந்த விஷயமும் சரி, தொழில் சார்ந்த விஷயங்களும் சரி, இது எல்லாமே அவங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகிடும். மேற்கொண்டு அவங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனையும் சரி செய்யக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். ஆக மொத்தத்தில் இது உங்களுக்குரிய ஒரு காலமாக இது இருக்கும். இதில் உங்களுக்கு பன்னெண்டாம் வீட்டிற்கு அதிபதி யாரு? சுக்கிரன். அவர் மூன்றாம் வீட்டில் போயிடுவார் பதினஞ்சாம் தேதிக்கு மேலே டிசம்பர் மாதத்தில். அப்போது வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகளுக்கு உண்டான முயற்சிகள் பதினஞ்சாம் தேதிக்கு மேலே ஸ்ட்ராங்காக இறங்குனீங்கன்னா ஒரு நல்ல மேன்மைகள் கிடைக்கும். வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்களும் வளர்ச்சி முன்னேற்றங்களும் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இது இருக்கும். மொத்தத்தில் நான் சொன்ன பலன்கள் எல்லாமே கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கிறேன். உங்கள் ஜனன ஜாதகத்தில் திசா புத்திகளும் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் ரொம்ப முக்கியம். ஏன்னா இது ஒரு லக்னம். இப்போ உங்களுக்கு விருச்சிக லக்னம்னா உங்களுடைய விருச்சிக ராசினா லக்னம் உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் மாறும். சிலருக்கு விருச்சிக லக்னமே வந்துடும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஒருவேளை உங்களுடைய லக்ன அமைப்பிற்கு இப்போது உங்களுக்கு துலாம் ராசின்னு வைங்களேன், உங்களுடைய துலாம் ராசிக்கு இப்போ உங்களுடைய ராசியினுடைய விருச்சிகத்துக்கு ரொம்ப அருமையாக தான் இருக்கும். ஆனால் அதே சமயம் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒருவேளை உங்களுடைய கும்ப லக்னமாக இருந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போது உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா தொழிலில் ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்காது. எது எடுத்தாலும் தடையாகும். வேலையை ஒரு இடத்துல நிரந்தரமாக செய்ய முடியாது. எவ்வளோ சம்பாரிச்சாலும் மிச்சம் வைக்க முடியாது. மீண்டும் மீண்டும் பிரச்சனைகள், மீண்டும் மீண்டும் கடன் வாங்கக்கூடிய நிலைமைகளையே உண்டாக்கிடும், உருவாக்கிடும். இந்த மாதிரியான ஒரு சூழலை உண்டாக்கிடும். அது மட்டும் இல்லை, ஒருவேளை உங்களுக்கு சிம்ம லக்னமா இருக்குன்னு வைங்க, அப்போ உங்களுக்கு விரையாதிபதி இல்லையா, அப்போ அவர் நாலாம் பாவத்தை கெடுத்துருவார். அந்த நாலாம் பாவம்ன்றது என்ன? வீடு கட்டவே முடியலைங்க. மீறி கஷ்டப்பட்டு வீடு கட்டி குடி வந்தாலும் அந்த வீடு கொஞ்ச நாளே விற்கக்கூடிய நிலைமை உருவாயிடுச்சு. வீடு கட்ட ஆரம்பிச்சு இன்னைக்கு வரைக்கும் பாதியிலேயே நிற்குது. பூமி வாங்கினா டாக்குமெண்ட் பிரச்சனை, வண்டி வாகனங்கள் வாங்கினா செலவுகள் கொடுக்குது, இந்த மாதிரி நகை நட்டு வாங்கினாலும் அடகு கடைக்கு போயிடுது. இப்படி இந்த அந்த லக்னத்தை பொறுத்து அந்த இடங்களுடைய பலன்கள் மாறுபடும். அதனாலே உங்களுடைய ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவெடுங்க, அது ரொம்ப நல்லது. அப்படி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முயற்சிகளும் முடிவுகளும் எடுத்தீங்கன்னா பெரிய லெவலில் சாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைச்சிடும். ஆக உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.